வணக்கம் மக்களே, நான் உங்கள் VANIYAMBADI silambu. இன்றைக்கி நான் எங்கே வந்துக்கிறேன்னா கொடாஞ்சி ஆடி 18 கொண்டாட கொடாஞ்சி தான் நான் வந்துக்கிறேன். வாணியம்பாடியிலே ஆடி 18க்கு பேர் போன கொடாஞ்சி தாங்க. ஏன்னா ஆடி 18க்கு ஒரு புண்ணிய ஸ்தலம் கொடாஞ்சி தான் எல்லாருமே சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த கொடாஞ்சிலையும் வந்து முழங்குறதும் ஒன்று தாங்க. கங்கை தண்ணிக்கு நிகரான இந்த கொடாஞ்சி தண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு புண்ணிய ஸ்தலம் இந்த கொடாஞ்சி பகுதியில் இருக்கிற கோயில் வந்து. எங்கே இருக்கிற வில்லேஜு மக்களும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் இந்த ஆற்றுக்கு தான் வருவாங்க. கங்கை தண்ணிக்கு நிகரான ஒரு தீர்த்தம் இந்த கொடாஞ்சியில் வர தண்ணி தான் சொல்லுவாங்க. அது என்ன ஒரு காரணம்னா, ஒரு காலத்தில் வந்து அஸ்தியை வந்து கரைக்கிறதுக்காக கங்கைக்கு இந்த வழியாக போவாங்க, இந்த ஆற்று வழியாக. அப்போ வந்து கை வலிக்குதுன்னு அந்தோட அஸ்தி வந்து இங்கே கீழே வைக்குவாங்க. அந்த அஸ்தி வந்து மல்லிப்பூவாக மாறிடுமா இந்த கொடாஞ்சி ஆற்றுல. அந்த அளவுக்கு ஒரு பேர் போன திருத்தலமாக. அதனால் கொடாஞ்சி வந்து எதுக்கு வந்து விசேஷம்னா, நம்ம போய் கங்கையில் போயிட்டு இந்த அஸ்தியை கரைக்கிறத விட இந்த கொடாஞ்சியில் வர்ற தண்ணி நம்ம இந்த அஸ்தியை வந்து இங்கேயே கரைச்சிடலாம். அந்த அளவுக்கு இது வந்து பேர் போன ஒரு புண்ணிய ஸ்தலம். உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லைங்க, வெளி மாவட்டத்தில் இருந்தும் ஏராளமான மக்களும் வந்து இந்த இடத்துல தான் வந்து வழிபடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பகுதியாக இந்த கொடாஞ்சி ஆறு வந்து இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்களுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கூட்டம் எந்த வருஷம் வந்ததில்லை. ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18 வந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு விசேஷங்க. முன்னோர்களுக்கு வந்து இங்கே திதி கொடுத்தா அந்த அளவுக்கு ஒரு நல்லதுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு கீடெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இங்கே வர்ற தண்ணியில் நம்ம முழுகிட்டு இங்கே இருக்கிற கோயில் நம்ம வழிபட்டால் உடனடியாக அது விடுதலை ஆகுதுன்னு நம்பப்படுதுங்க. நீங்கள் காவேரி கங்கை அங்கே போய் நம்ம முழுங்க முடியலையா, இந்த கொடாஞ்சியில் வர தீர்த்தத்தில் வந்து நம்ம முழுங்கினா உடனடியாக சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்கங்க. அனுமன் தீர்த்தத்துக்கும் போக முடியலையா, இங்கே வந்து முழுங்கினா உடனடியாக சரியாயிடுதுன்னு சொல்கிறாங்கங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் ஆடி 18க்கு வந்துக்கிறீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கெல்லாம் போனோங்கோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே வேணுமா? உங்கள் VANIYAMBADI silambu சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.